ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 22, 2025. இந்த ஆன்மீக வாழ்க்கையின் அழகே தியாகம் மற்றும் வைராகியத்தில் தான் அடங்கியிருக்கிறது. மிகுந்த பெயர் புகழ் ஆடம்பரத்தோடு வாழ்வது ஆன்மீக வாழ்க்கை அல்ல. எங்கே எளிமைத்தன்மையும் பெருந்தன்மையும் இருக்குமோ அங்குதான் ஆன்மீக வாழ்க்கையின் பொலிவு தென்படும். எனவே நாம் அதிகமான நேரத்தினை உடலை அழகுபடுத்துவதில், அலங்கரித்துக் கொள்வதில் செலவிட தேவையில்லை. நமது வாழ்க்கை எளிமைத்தன்மை, தியாகம் மற்றும் வைராகியத்தால் நிறைந்திருக்க வேண்டும். முதலில் வாழ்க்கையில் வைராகியம் ஏற்படுகிறது. வைராகியம் தானாகவே தியாகம் செய்விக்கிறது. எங்கே உயர்ந்த தியாகம் இருக்குமோ அங்கே தவமானது எளிதாக இயல்பாக நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே நாம் வைராகியத்தை தாரணை செய்வோம். வைராகியத்திற்கான மூலமே புரிதலாகும். அதாவது இந்த 84 பிறவிகளின் சக்கரம் முடிவடைகிறது. இப்போது நான் அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு பாபாவிடமிருந்து அனைத்தையும் நிரப்பிக்கொண்டு என்னுடையது என்னுடையவர்கள் என்று அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு பாபாவுடன் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். இப்போது இவ்வுலகில் என்னவெல்லாம் தென்படுகின்றனவோ சிறிது காலம் கழித்து இவை எதுவுமே இங்கே இருக்கப் போவதில்லை. பின்னர் இங்கே தேவதைகள் வருகை புரிவார்கள். இந்த ஒரு உணர்வோடு நாம் வைராகியத்தை தாரணை செய்வோம். இந்த உலகின் அனைத்து வைபவங்கள், வசதிகள், சுகங்களின் சாதனங்கள் அனைத்துமே அழியக்கூடியவை என்ற நல்ல புரிதலோடு வைராகியத்தை தாரணை செய்வோம். சரிதான், இவை வாழ்க்கைக்கு அவசியம்தான். இவற்றால் வாழ்க்கை எளிதாகிறது, சுகம் கிடைக்கிறது. இவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆசையோ பற்றுதலோ வைக்கக்கூடாது. இதுவே வைராகியமாகும். வைராகியம் என்றால் ஏதோ வறண்ட தன்மையல்ல. நாம் நல்ல உணவு உண்ணக்கூடாது, நல்ல உடைகளை உடுத்திக் கொள்ளக்கூடாது என்பது பொருள் அல்ல. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டே இவற்றிலிருந்து விலகிய நிலை இருக்க வேண்டும். இவற்றின் சுகத்தில் மூழ்கியிருப்பது உண்மையான வாழ்க்கை அல்ல. யோகி வாழ்க்கைதான் உண்மையான வாழ்க்கையாகும். இவ்வாறு புரிந்து கொண்டோமானால் நமது சித்தத்தில் வைராகியத்தின் உணர்வு இயல்பானதாக மாறிவிடும். இந்த உலகின் எந்த விஷயங்களோடும் நாம் மாட்டிக்கொள்ள மாட்டோம். அனைத்து விதமான அழியக்கூடிய ஆதாரங்களையும் விட்டு விடுவோம். மேலும் இந்த வைராகியத்தின் மூலம் தானாகவே தியாக உணர்வு ஊற்றெடுக்கும். தியாகத்தின் மூலம் வாழ்க்கையில் ஒளி பிறக்கிறது. அந்த ஒளியானது பிறரையும் பாபாவின் பக்கம் கவர்ந்திழுக்கிறது. யார் தூய்மை தன்மையை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் அவசியம் மிகப்பெரிய தியாகிகளாவார்கள். ஏனென்றால் தியாக உணர்வு, தூய்மை தன்மை, எளிமை தன்மை ஆகிய மூன்றும் ஆழமான தொடர்புடையவையாகும்.
ஒரு தூய ஆத்மா உலகாயத சுகங்களின் பக்கம் கவர்ந்தெழுக்கப்பட்டு இருக்கிறார் என்றால் மெல்ல மெல்ல அவரது தேக உணர்வு அதிகரிக்கிறது. அதன் காரணமாக தூய்மை தன்மை என்பது பலமாக அவருக்கு அனுபவமாவதில்லை. வெறும் மேலோட்டமான தூய்மை தன்மையாக இருப்பதனால் அவருக்கு தேகம் சார்ந்த கவர்ச்சி ஏற்படுகிறது. மேலும் அப்படிப்பட்ட ஆத்மாவிற்கு தூய்மை தன்மையின் சுகம் அனுபவமாவதில்லை. எனவே நாம் தியாகத்தின் உள்ளுணர்வை கடைபிடிப்போம். எந்த விஷயம் நமது பாதையில் தடையாக இருக்கிறதோ, எந்த விஷயம் நமது மனதை அலைபாய செய்கிறதோ, எந்த விஷயம் நம்மை நல்ல யோகியாக ஆக விடுவதில்லையோ, நமது உயர்ந்த மனநிலை, ஊக்கம், உற்சாகம் ஆகியவற்றை எது அழித்து விடுகிறதோ அவற்றை நொடியில் தியாகம் செய்வதற்கு நம்மிடம் சக்தி இருக்க வேண்டும். மேலும் மனதளவில் நாம் அதற்காக தயாராக இருக்க வேண்டும். அவ்வாறு செய்வோமானால் இந்த தியாகமும் வைராக்கியமும் ஆன்மீகத்தின் சிகரத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லும். நாம் நமது வாழ்க்கையின் மூலம் தியாகம் மற்றும் வைராகியத்தின் அதிர்வலைகளை பரப்ப வேண்டும். ஏனென்றால் இந்த அலைகள் இப்போது மறையத் துவங்கியிருக்கின்றன. இதன் காரணமாக மனிதர்கள் உலக வைபவங்களின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயம் ஆன்மீகத்திற்கு ஆபத்தான விஷயமாகும். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். என்னவெல்லாம் இந்த கண்களில் தென்படுகின்றனவோ இன்னும் சிறிது காலத்திற்குள் இவை அனைத்தும் மறைந்துவிடும். இப்போது நேரம் வந்துவிட்டது. அனைத்தையும் விட்டுவிட்டு நாம் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டிய நேரம். மேலும் பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் அனைத்தையும் விட்டுவிட்டு வீட்டிற்கு திரும்பிச் செல்கிறேன். பாபாவை தொடுகிறேன். சிறிது நேரம் அவரது அருகாமையில் நிலைத்திருக்கிறேன். பின்னர் நான் கீழே இறங்குகிறேன். தேவ சொரூபத்தை தரிக்கிறேன். இவ்வாறு போவது மற்றும் வருவதை பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.